வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் கோவிலில் பொங்கல் வச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்னம்மன் கோவிலில் தான். சின்னம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷம். வெள்ளிக்கிழமை விட செவ்வாய்க்கிழமை ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி தான் போய் பொங்கல் வச்சேன். கோவில் ரொம்ப செம்மையாக இருந்ததுங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தாங்க. ரொம்ப பெரிய சிலை. நீங்கள் சமயபுரம் மாரியம்மனை பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே இருப்பாங்க, அந்த மாதிரியே இருப்பாங்க. கீழே மட்டும் ரேணுகா தேவி அம்மா இருப்பாங்க. அங்கே தான் இன்றைக்கி போய் நான் பொங்கல் வச்சுட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் கோவிலில் நான் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப ஜனமாக இருந்தாலும் நான் வீடியோ எடுக்கல, யாரும் கோச்சிக்காதீங்க. இன்னொரு நாளைக்கு நான் டைம் இருக்க சொல்ல போயிட்டு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். சூப்பராக இருப்பாங்க.
சுவாமியினுடைய படங்கள் நம்ம நிறைய வச்சிருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி புஷ்பங்கள் கடையில வாங்கி போடலாம். அப்படின்னா வீட்டுல பறிச்சு அதை எடுத்து சுவாமிக்கு தினம் தினம் வைக்கலாம். சுவாமி ரூம்ல பஞ்சபாத்திர ருத்ரணி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பஞ்சபாத்திர ருத்ரணி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்காக பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சுவாமிக்கு அர்க்கயம்னு சொல்லுவாங்க, மூணு தடவை தீர்த்தம் விட்டு நைவேத்தியத்துக்காக பயன்படுத்தக்கூடியது. நைவேத்திய பாத்திரம் அல்லது நைவேத்திய தாம்பாளம் தனியா இருக்கணும். சுவாமிக்கு கற்பூர தாம்பாளம்னு சொல்லுவா. இந்த கற்பூரம் ஏத்துறது, கற்பூரத்துக்காக கற்பூர கலைன்னு சொல்லுவாங்க. சின்னதா இருக்கும், நீங்க பார்த்துருக்கலாம். அது பெரிய அளவுக்கு வச்சுக்கலாம். மணி கண்டிப்பாக ஒரு வீட்டுல இருக்கணும். அந்த மணி அடிச்சுதான் பூஜை பண்ணணும்.
ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுகிறார்கள். ஏன் தெரியுமா? அம்மன் ஒரு வெப்பமான தெய்வமாக கருதப்படுவதால் எலுமிச்சை மாலை சாத்துவதன் மூலம் அம்மனின் வெப்பத்தை தணிப்பதாக கூறப்படுகிறது. அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்துவதன் மூலம் குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பது ஐதீகம். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி எலுமிச்சை மாலை சாத்துவதன் மூலம் ராகு தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்று கூறப்படுகிறது. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எலுமிச்சம் பழங்களை கோர்த்து மாலையாக கட்டி அம்மனிடம் வேண்டிக் கொண்டு சாற்றினால் நீண்ட நாட்கள் தடைப்பட்ட செயல்கள் நிறைவேறும். நோய்களால் அதிகம் அவஸ்தைப்படுபவர் விரைவில் குணமாகவே. ஞாயிறு மாலை ராகு காலத்திலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகம் இருந்தால் செவ்வாய்க்கிழமை அன்றுக்கு ராகு காலத்திலும், குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வேறு சில வேண்டுதல்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்திலும் ரெண்டு எலுமிச்சம் பழ விளக்கேற்றி அம்மனை மனம் உருகி வேண்டினால் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஆடி வெள்ளி.
அதே போல் இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ரொம்ப சிம்பிளாகவே போட்டு முடிச்சிட்டேன். எப்பயுமே நல்லா பயங்கரமாக கிராண்டாக பண்ணிட்டு தான் நான் போடுவேன். நான் இன்றைக்கி நாளைக்கு சஷ்டின்றதுனால நாளைக்கு நல்லா பண்ணணுன்றதுனால நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் வெற்றிலை தீபம் போட்டேன். நாளைக்கு சஷ்டின்றதுனால நான் கொஞ்சம் நல்லாவே இன்னும் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டுட்டேன். எப்பயும் போல் பண்ணியாச்சு. என்ன ஒன்று நான் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருக்கேன், அது ஒன்று தான். ஆனால் மற்றபடி எந்த குறையும் கிடையாது. என்னோட ஸ்லோகாலாம் திருப்தியாக சொல்லி முடிச்சிருக்கேன். இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன்.